டக்ளஸ் தேவானந்தா சாதாரண குற்றவாளி கிடையாது, அவர் சர்வதேச குற்றவாளி என்கிறார் சட்டத்தரணி சுகாஸ். நாட்டில் 4 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை. மலை உச்சியில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை திடீரென்று மாயம், திருகோணமலையில் சம்பவம். உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டோரின் 52வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு. தைப்பொங்கல் ஜனாதிபதிக்கு கொண்டாட்டம், மீனவர்களுக்கு திண்டாட்டம், ஈனா முரளிதரன் குற்றச்சாட்டு. கொந்தளிப்புடன் காணப்படும் வடமராட்சி கடற்பரப்பு. போதைப்பொருள் வியாபாரி ஒருவர் 3000 போதை மாத்திரைகளுடன் போலீசாரால் கைது. யாழ் 5 சந்தி பகுதியில் சம்பவம். இலங்கையில் தேடப்பட்டு வந்த கொலை குற்றவாளி குடும்பத்துடன் ஐரோப்பாவுக்கு தப்பியோட்டம், துபாயில் வைத்து கைது. அனுராதபுரம் மிகிந்தலை பிரதான வீதியில் கோர விபத்து, 5 படுகாயம். மஸ்கெலியாவில் இடம்பெற்ற மலையக தியாகிகள் தினம். மன்னாரில் கரையோர பிரதேசங்களில் உள்வாங்கப்படும் கடல் நீர், மீனவர்கள் பாதிப்பு. இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களுக்கு கரிநாள், தாயக செயலணி போராட்டத்திற்கு அழைப்பு. எனக்காய் ஏங்கிய மக்களுக்கு நன்றி, EPDPயின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா.
தொடர்வன விரிவான செய்திகள்.
EPDP கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா வெறும் ஆயுத மோசடியுடன் மட்டும் தொடர்புபட்ட சாதாரண குற்றவாளி அல்ல. அவர் அரச இயந்திரத்தோடு சேர்த்து ஒட்டுக்குழுவாக இயங்கி தமிழர்களுக்கு எதிரான பல நூற்றுக்கணக்கான கொலைகளுக்கும் கடத்தல்களுக்கும் காணாமலாக்களுக்கும் வன்புணர்வுக்கும் பொறுப்பு கூற வேண்டிய ஸ்ரீலங்காவின் மிக பெரும் குற்றவாளிகளில் முதன்மையானவர் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மண் சரிவு அபாய எச்சரிக்கை அறிவிப்பை புதுப்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த எச்சரிக்கை அறிவிப்பு நேற்று மாலை 4 மணி முதல் இன்று மாலை 4 மணி வரை அமலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பதுளையில் பதுளை காலியல, பசறையில் உணுக்கல, வெளிமட, மீககிவுல, கந்தகெட்டிய, ஊவா பரணகம, மாத்தளையில் அம்பகம் கோரள, உக்குவல, லக்ல, பல்லேகம, ரத்தோட்டை, வில்கமுவ, கண்டி மாவட்டம் மினிப்பே, உடுதும்பர, நுவரெலியா மாவட்டம் நில்தண்டாகின்ன, வலைப்பனை, மதுரட்ட, ஹங்குரஹெத ஆகிய இடங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திருகோணமலை சேரனுவர போலீஸ் பிரிவில் உள்ள சோமவதி வீதியிலுள்ள தபஸ்ரகில விகாரையின் மலையுச்சியில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை ஒன்று நேற்று காலை இனம் தெரியாதவர்களால் திருடிச் செல்லப்பட்டுள்ளதாக சேருநுவர போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த 6ஆம் தேதி அந்த இடத்தில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை திருடப்பட்ட நிலையில் மற்றொரு சிலை வைக்கப்பட்ட நிலையில் இந்த சிலை திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற 4வது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் 52வது நினைவு தினம் நேற்று காலை அனுஷ்டிக்கப்பட்டது. சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் நேற்று காலை 9:30 மணிக்கு யாழ்ப்பாண முற்றவெளியில் அமைந்த உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவாலயத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இந்த நினைவேந்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொலமன் சுஸ்ரீல், யாழ் மாநகர முதல்வர் மதிவதனி விவேகானந்தராஜா உள்ளிட்ட உள்ளூராட்சி சபைகளின் தவிசாளர்கள், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் உயிரிழந்த உறவுகளின் நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் மாலை 5 மணிக்கு முற்றவெளியில் அமைந்துள்ள உறவுகளின் நினைவு தூபியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாலும் அனுஷ்டிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொங்கல் தினம் கொண்டாடுவதற்கு யாழ்ப்பாணம் வருகிறார். ஆனால் எமது வடக்கு மீனவர்கள் திண்டாட்டத்தில் இருப்பதாக தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட தலைவர் இ. முரளிதரன் குற்றம் சுமத்தினார். இது தொடர்பில் அவர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது இவ்வாறு தெரிவித்தார். வடமராட்சி கிழக்கில் அண்மைய நாட்களாக இந்திய இழுவைமடி படகுகள் சுதந்திரமாக எவ்வித கைது அச்சமுமின்றி தொழில் செய்து வருகின்றனர். கரைக்கு அண்ணளவாக வந்து கடற்படை தளத்துக்கு அருகில் பயமின்றி துணிச்சலாக எப்படி அவர்களால் தொழில் செய்ய முடிகிறது? எங்களுடைய மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. கடற்படை அவர்களை கைது செய்யவில்லை. அண்மையில் கூட இந்திய துணை தூதுவரை சந்தித்து மீனவர்களின் பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடினோம். ஆனாலும் இதுவரையில் எந்த பிரச்சினைக்கும் தீர்வு எட்டப்படவில்லை என்றும் அவர் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார். நாட்டில் நிகழும் சீரற்ற வானிலையால் நாட்டின் பல பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகிறது. நேற்று காலை முதல் வடமாகாணத்தின் பல பகுதிகளில் கனமழையும் காற்றும் கொந்தளிப்பும் காணப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக வடமராட்சி கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்மழையால் வடமராட்சி கிழக்கின் பல இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. காற்றால் கடும் ஆபத்துக்களை தவிர்த்துக் கொள்ள கரையோர மக்களுக்கு உரிய அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் 5 சந்தி பகுதியில் போதை மாத்திரை வியாபாரி ஒருவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர் நீண்ட காலம் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் 5 சந்தி பகுதியில் 3000 போதை மாத்திரைகளை உடமையில் வைத்திருந்த போது இந்த நபர் கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் போலீஸ் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு எதிராக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் தேடப்பட்ட கொலை குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட நபர் குடும்பத்துடன் ஐரோப்பாவுக்கு தப்பிச் சென்ற நிலையில் கைது செய்யப்பட்டார். கொண்டா ரஞ்சி என்று அழைக்கப்படும் ரஞ்சித் குமார் அவரின் மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் இத்தாலிக்கு தப்பிச் செல்ல முயன்ற போது துபாயில் வைத்து கைது செய்யப்பட்டார். எனினும் ரஞ்சித் குமாரவின் மனைவி மற்றும் பிள்ளைகள் துபாய் போலீசாரால் விடுவிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் இணைப்பு செயலாளரின் கொலை தொடர்பில் கண்டா ரஞ்சித் என்கின்ற ரஞ்சித் குமார் போலீசாரால் தேடப்பட்டு வந்தார். சந்தேக நபர் தற்போது துபாய் போலீஸ் தலைமையகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அனுராதபுரம் மிகிந்தலை ஏனையின் பிரதான வீதியில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் 5 பேர் காயமடைந்துள்ளனர். தம்புளை சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இடம்பெற்ற இரண்டாவது இலங்கை பாகிஸ்தான் T20 cricket போட்டியை பார்வையிட்டு வேனில் வீடு திரும்பிய இளைஞர் குழுவினரே விபத்துக்குள்ளாகியுள்ளனர். காயமடைந்தவர்கள் மிகிந்தலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மிகிந்தலை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மலையக தியாகிகள் தினத்தை முன்னிட்டு மஸ்கெலியாவில் மௌன அஞ்சலி முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வு மஸ்கெலியா BMT கலாச்சார மண்டப வாயிலில் நேற்று காலை 10 மணிக்கு சிப்ஸ் நிறுவன தலைவர் தலைமையில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றைய நிகழ்வு மலையகத்துக்காக உயிர் கொடுத்த தியாகிகளுக்கும் கடந்த மாதம் ஏற்பட்ட புயல் காரணமாக மரணித்த அனைவருக்கும் மெழுகுவர்த்தி ஏற்றி ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி இடம்பெற்றதாக தெரிய வருகிறது. அண்மையில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள கரையோர பகுதிகளில் கடல் நீர் உட்புகுந்துள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் அறிவுறுத்தல்களுக்கு அமைய நேற்றைய தினம் காலை முதல் மறு அறிவித்தல் வரை கடற்றொழிலுக்கு செல்லவில்லை. இதேவேளை நேற்று அசாதாரண வானிலையால் பலத்த காற்று மற்றும் வெள்ளப்பெருக்கின் காரணமாக விடத்தத்தீவு துறையூடாக கடற்றொழிலுக்கு செல்லும் மீனவர்கள் கடற்றொழிலுக்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. மேலும் மன்னார் மாவட்ட மீனவர்கள் தொழிலுக்கு செல்லவில்லை. இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இலங்கை சுதந்திரம் பெற்ற நாள் முதல் தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசிய மக்களாகிய நாம் திட்டமிட்டு அடக்கப்பட்டு இனப்படுகொலைக்கு ஆளாகி ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி வடக்கு கிழக்கு பகுதிகளில் சிவில் செயற்பாட்டாளர்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஆகியன இணைந்து பாரிய பேரணியை முன்னெடுப்பதற்காக அழைப்பு விடுப்பதாக சிவில் செயற்பாட்டாளர் இருதயம் செல்வகுமார் தெரிவித்தார். தாயக செயலணியின் ஏற்பாட்டில் குறித்த பேரணி முன்னெடுக்கப்படுகின்றமை தொடர்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பொழுது அவர் இதனை தெரிவித்தார். என்னை திடீரென்று கைது செய்ததன் காரணமாக என்னுடைய மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி மற்றும் கவலையை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது என முன்னாள் அமைச்சரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். மேலும் இப்போது நான் விடுவிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் என்னுடைய மக்களும் அதிலிருந்து விடுவிக்கப்பட்ட எனக்கு பல வழிகளில் தமது உணர்வுகளை வெளிப்படுத்தியுள்ளனர். நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றி கூறுவதாக டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் கேரளா கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். நெல்லியடி விசேட அதிரடிப்படைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பிரகாரம் செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்று விசேட அதிரடிப்படையால் திடீர் சுற்றி வளைப்பு செய்யப்பட்டது. முச்சக்கர வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டு முச்சக்கர வண்டியை சோதனை செய்த போது அதிலிருந்து கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்ட நபர் செம்பியன்பற்று வடக்கைச் சேர்ந்த 19 வயது இளைஞன் என்றும் தெரிவிக்கப்படுவதோடு குறிப்பாக கைது செய்யப்பட்ட நபரும் கேரள கஞ்சாவும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக மருதங்கேணி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி தனங்கிளப்பு பகுதியில் சட்டவிரோத மணலகழ்வில் ஈடுபட்ட 4 வாகனங்கள் கைப்பற்றப்பட்டதோடு இருவர் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு 11 மணியளவில் இடம்பெற்றது. தனங்கிளப்பு பகுதியில் சட்டவிரோத மணலகழ்வு இடம்பெற்று வருவதாக கிடைத்த தகவலை அடுத்து சாவகச்சேரி போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். இதன்போது 2 டிப்பர் வாகனம், 2 உளவு இயந்திரங்கள், மண் அகழ்வுக்காய் பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் என்பவற்றை கைப்பற்றிய போலீசார் இருவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டுசுட்டான் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு யானை தாக்குதலுக்கு இலக்காகி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். முல்லைத்தீவில் இருந்து ஒட்டுசுட்டானூடாக வவுனியா நோக்கி முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றது. குறித்த முச்சக்கர வண்டியில் இருவர் பயணித்த நிலையில் திடீரென்று வீதிக்கு குறுக்காக வந்த யானை தாக்குதல் நடத்தியதாகவும் இந்த தாக்குதலின் காரணமாக முச்சக்கர வண்டி தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதோடு வண்டி பலத்த சேதமடைந்துள்ளது. இதில் முச்சக்கர வண்டி சாரதியான வவுனியா ஸ்ரீநகர் பகுதியைச் சேர்ந்த மானா பாஸ்கரன் என்பவரே படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. படுகாயமடைந்த நபர் உடனடியாக முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.